நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அங்கன்வாடி உதவியாளர்களுடைய ஓய்வு பெறும் வயதை வந்து 60ஆக உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சட்டப்பேரவையில் ஏற்கனவே சொன்னது தான், அதான் அவங்க வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. விவரங்களை பார்ப்போம். அங்கன்வாடி உதவியாளர்களின் ஓய்வு பெறும் வயதினை 58இலிருந்து 60ஆக உயர்த்தி தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. இது குறித்த ஆணையில் கூறியிருப்பதாவது, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சத்துணவு மையங்களில் பணிபுரியும் சத்துணவு சமையலர்கள் மற்றும் சமையல் உதவியாளர்களின் ஓய்வு பெறும் வயது 57இலிருந்து 60ஆக உயர்த்தப்படும் என முதல்வர் அறிவித்தார். இது செயல்படுத்தும் விதமாக சத்துணவு மையங்களில் பணிபுரியும் சமையலர்கள் மற்றும் சமையல் உதவியாளர்களின் ஓய்வு பெறும் வயது 58இலிருந்து 60ஆக உயர்த்தி ஏற்கனவே ஆணையிடப்பட்டுள்ளது. சத்துணவு பணியாளர்கள் பயன்பெற்று வருவதைப் போன்று ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் உள்ள குழந்தைகள் மையங்களில் பணிபுரியும் அங்கன்வாடி உதவியாளர்கள் பயன்பெறும் வண்ணம் குழந்தைகள் மையங்களில் பணிபுரிந்து வரும் அங்கன்வாடி உதவியாளர்களின் வயது முதிர்வில் ஓய்வு பெறும் வயதினை 58இலிருந்து 60ஆக உயர்த்தி ஆணை வெளியிடப்படுகிறது. இந்த அரசாணையினால் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் உள்ள குழந்தைகள் மையங்களில் பணிபுரியும் 40,601 அங்கன்வாடி உதவியாளர்கள் பயனடைவர். நன்றி.